இனிய வணக்கம் தோழர்களே. உங்களை சந்திச்சு கொஞ்சம் இடைவெளி, உங்களுக்கு எனக்கும் உள்ள இடைவெளி ஏற்பட்டு போச்சு. அந்த இடைவெளியை நிவர்த்தி பண்ணணும்னு தான் இந்த காணொலி வந்து நான் இப்போ வந்து போடுறேன், சரிங்களா? இப்போ வந்து ஒரு நடுநிலையா பேசுறதுக்கு வந்து ஆட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. மிகைப்படுத்தி தன்னுடைய வந்து சுய லாபத்துக்காக, சுய வருமானத்துக்காக மிகைப்படுத்தி பேசுறவங்க அதிகமா போயிட்டாங்க. அப்ப நடுநிலையா பேசுறவங்களும் இல்லையானா இருக்காங்க, குறைந்த அளவுல இருக்காங்க. அதுதான் வந்து வருத்தமானது. உண்மைன்னா அது உண்மைன்னு சொல்லணும். ஒருத்தன் வந்து நல்லது பண்ணான்னா அதை பாராட்டணும், அவன் கெடுதல் பண்ணான்னா அவனை வந்து நம்ம சுட்டி காட்டணும். அதான் நம்மளுடைய கடமை. அதுல இன்னும் இதுல வந்து இந்த ஊடகத்துக்கு வந்து இன்னும் ஒரு பெரும் கடமை இருக்கு. அதை சுட்டி காட்டுறதுல ஊடகத்தினுடைய பங்கு பெருசா இருக்கு. ஆனா ஊடகங்கள் வந்து அது மாதிரி நடந்துட்டு இருக்கிறதுனா அது ஆயிரத்தி சொச்சம் கேள்வி அதுல இருக்கு. அந்த ஊடக தர்மத்தோடு நடந்துக்கிறாங்களா அப்படின்னா அது வந்து அது மாதிரி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த யூடியூப் சேனல்னு வந்து ஆரம்பிச்சு ஏதாவது ஒரு தர்க்கமா பேசுறது, தர்க்கமா பேசுறதுன்னா வேண்டாம் வெறுப்பா பேசுறது, அதாவது நேர்மறை சிந்தனை இல்லாம எதிர்மறையா பேசுறது, எதிர்மறை கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட பரப்புறது. அவன்கிட்ட 90 நல்லது இருக்கும், ஒரு 10 கெடுதல் இருக்கும். அந்த 90 நல்லதை விட்டுட்டு இந்த 10 கெடுதலை எடுத்து வந்து பரப்புறது. அது மாதிரி வேலைகளை வந்து எதற்காக செய்யறாங்க? அவங்க கொள்கைக்காக செய்யறாங்களா, இல்ல வந்து வருமானத்துக்காக செய்யறாங்களா, இல்ல வந்து ஒரு போதை, ஒரு அதாவது விளம்பர போதை, நம்மளை இவ்வளவு பேர் பாக்குறாங்க காணொலியை அப்படிங்கிற விளம்பர உத்திக்காக செய்யறாங்களா அப்படின்னு தெரியல. அந்த நிலை தான் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இதை நான் இப்ப சொல்றதுக்கு காரணம் வந்து இப்ப வந்து அகரம் அறக்கட்டளை, அவர் வந்து இப்ப சூர்யா நடிகர் சிவகுமாரனுடைய வந்து குணச்சித்திர நடிகர் சிவகுமாருடைய பையன் சூர்யா, உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். நான் தெரியாத ஒண்ணு புதுசா சொல்ல போறல. சூர்யா, அது கார்த்திக், ரெண்டு பேர்ல வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு சமூக சிந்தனையோட ஒரு செய்த செயலை செய்துட்டு இருக்காங்க. சூர்யா வந்து அகரம்ங்கிற அறக்கட்டளை மூலம் வந்து ஒரு கல்வி வளர்ச்சிக்கான முயற்சியை எடுத்துட்டு இருக்காரு. நடிகர் கார்த்திக் வந்து இந்த வேளாண்மை பொருள் சம்பந்தமா அந்த இயற்கை பாதுகாப்பு அது மாதிரி ஏதோ சரியா எனக்கு தெரியல, அது மாதிரி ஒரு இயக்கம் வந்து அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு. முன்னாடி நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்த்து வந்து சொல்லணும். ஏன்னா இப்ப வந்து நடிகர்கள் இருக்கிற நடிகர்கள் பல கோடி, அதாவது சூர்யாவை விட அதிக சம்பளம் வாங்குற நடிகர்லாம் வந்து இருக்காங்க. அவங்க வந்து பல இதாக சொல்லிக்கிறாங்க, நாங்க தான் வந்து எல்லாத்துலயுமே டாப்பு, நாங்க தான் வந்து நல்லது செய்ய வந்தோம், வந்தோம்னு. ஒரு மனிதனை வந்து எப்படி நம்ம வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், எப்படி அவனுடைய நன்மை தீமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவன் வந்து பேசுற பேச்சை மட்டும் வந்து வச்சு தெரிஞ்சுக்க முடியாது. பேச்சும் ஒரு பகுதியில் இருக்கணும். அவன் செயல்பாடு எப்படி இருக்குது, மக்களுக்கு நன்மையா இருக்குதா விரோதமா இருக்குதா அப்படின்னு சொல்லி, அப்புறம் நடவடிக்கை எப்படி நடந்துக்கிறான், சொந்தத்துல எப்படி நடந்துக்கிறான், இப்படி பல இதை வச்சுதான் நம்ம வந்து அவன் நல்ல மனிதனா கெட்ட மனிதனான்னு வந்து அதை நம்ம வந்து முடிவு பண்ணணும். அந்த முடிவு அடிப்படையில நான் வந்து சொல்றேன். அது மாதிரி வந்து உடனே எந்த வித துரும்பியும் வந்து மக்களுக்காக எந்த ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாம பதவி ஆசையில வந்து பதவி எப்படி இருந்தாலும் பதவி பிடிச்சிடணும், பதவிக்கு வந்துடணும், அதிகாரத்தை அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது வரைக்கும் வாழ்ந்த காலங்கள் முழுவதையும் பணம் சம்பாதிக்கிறதுலே குறிக்கோளா சம்பாரிச்சிட்டு இப்போ பல ஆயிரம் கோடியை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த பணத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு அதிகாரம் வேணும், நமக்கு ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய ரசிகர்களை வந்து பகடகாயா பயன்படுத்தி ஒருத்தர் அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அது மாதிரி பயன்படுத்தி இருந்தாரு. இது வரைக்கும் வந்து ஒண்ணுமே வந்து ரசிகர்களுக்கு எதுவுமே செய்தில்லை. அது மாதிரி ஒரு நிலை வந்து இப்ப தற்சமயத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து சொல்றாங்க, நாங்க வந்து 67இல் நடந்த மாற்றம், 77இல் நடந்த மாற்றம் நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. 67 மாற்றத்தை பத்தி தெரியாதவங்க தான் 67 மாற்றத்தை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய 1947 தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆரம்பிச்சது. செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சது. 1949 செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி வந்து பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்துல பெரியாருடைய தொண்டர்களா தம்பிகளா வந்து இவங்க எல்லாம் வந்து செயல்படுத்தாங்க. செயல்படுத்த ஒரு கருத்து வேறுபாடு காரணமா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கத்தை ஆரம்பிச்சது 1949. 49 ஆரம்பிச்சு இந்தியாவுடைய முதல் ஜனநாயக முறைப்படியான இந்திய குடியரசு சட்டப்படி தேர்தல் வந்து 1952 நடந்துச்சு. அந்த தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடல. ஆனா போட்டி போடல, தனக்கு தன் கொள்கையில வந்து சார்ந்தவங்களுக்கு வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுத்தது. அந்த தேர்தலில் போட்டி போடுறவங்க நம்ம கொள்கையை சார்ந்து இருந்தாங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட நடவடிக்கையை வச்சு அவங்களுடைய நடவடிக்கை அவருடைய செயல்பாடுகளை பார்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தது. ஆனா அதுக்கு பிற்பாடு 1957 தான் திராவிட முன்னேற்ற இந்தியாவுடைய இரண்டாவது பொது தேர்தல். அந்த தேர்தல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து போட்டி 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 போட்டிச்சு 15 இடத்தை வந்து வெற்றி பெற்றாங்க. நின்ற முதல் தேர்தலே வந்து 15 இடத்தை வந்து வெற்றி பெற்றாங்க. இதெல்லாம் வந்து வரலாறு. இப்ப அந்த வரலாறுலாம் மறைச்சிட்டு கிட்டத்தட்ட வந்து 8 வருஷத்துக்கு பிற்பாடு தான் வந்து அந்த தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கட்சி ஆரம்பிச்சு 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தேர்தலை சந்திச்சுது. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்றாங்க, 77 உதாரணம் சொல்றாங்க. 77 வந்து இது வந்து எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சு வெற்றி பெற்ற சம்பவத்தை சொல்றாங்க. இந்த ரெண்டு சம்பவத்தை தான் வந்து சொல்றாங்க. அந்த 77ங்கிறது வந்து எம்ஜிஆர் எப்ப அரசியலுக்கு வந்தார்? 1952ல வந்து எம்ஜிஆர் வந்து அரசியலுக்கு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துல நடிப்பின் மூலமா தான் அவர் அரசியலுக்கு வந்தார். திமுகவுடைய கொள்கைகளை வந்து பாட்டா பாடி திமுக கொள்கைப்படி நடிச்சு அது மூலியமா வந்து திமுக கூட்டத்துல பேசி ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு, இங்க ரசிகர் மன்றம் இல்லாத ஊரே இல்லைன்னு ஆன பிற்பாடு அது மூலியமா சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு கட்சியை, பெரிய கட்சியோடைய பெரிய ஆளுங்கட்சியோட பொருளாளர் இருந்து இது மாதிரி பல தகுதியில இருந்த பிற்பாடு தான் எம்ஜிஆர் வந்து 72ல வந்து கட்சியை விட்டு பிரிஞ்சு அப்படியும் 73லயே அவர் வந்து ஆட்சி பொறுப்பு வந்து வந்துடல. 77 5 வருஷம் கழிச்சு தான் வந்து ஆட்சி பொறுப்பு எம்ஜிஆர் வர முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து தமிழகத்துடைய வரலாறு. அவர் வர்றதுக்கு முன்னாடி என்ன உழைப்பு கொடுத்திருந்தாரு, மக்களுக்கு என்ன வந்து மக்கள்கிட்ட அவரை பத்தி என்ன மதிப்பீடு இருந்துச்சு, அப்புறம் அவர் கூட யார் யாரு இருந்தாங்க, தலைவர்கள் என்னென்ன தலைவர்கள் இருந்தாங்க, இது எதுவுமே இல்லாம மொட்டை தாத்தான் குட்டையில வந்த மாதிரி நான் வந்து ஒரு 57ல ஏற்பட்ட புரட்சியை 67 இதுல 67 ஏற்பட்ட புரட்சியையும் 77 ஏற்பட்ட புரட்சி முறை நான் வந்து இப்ப புரட்சி பண்ண போறேன் அப்படி சொல்லிட்டு வந்து திடீர்னு யார் யாரோ வந்து வராங்க. அதெல்லாம் வந்து விட்டு தள்ளுங்க, அதை பத்தி நமக்கு அக்கறை இல்லை. நமக்கு வர்றவங்க நல்லவங்களா ஆட்சியில வந்து நேர்மையா நாணயமா இருந்துக்கணும். அதை எப்படி நம்ம அடிப்படையா எடுத்துக்கிறது அளவுகோல் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்திருக்காங்க, மக்கள் கூட என்ன, மக்களுக்காக என்ன செய்திருக்காங்க, மக்கள் உரிமைகளுக்காக என்ன போராடி இருக்காங்க, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து அந்த கருத்துக்கு வந்து வர முடியும். அந்த வகையில வந்து சூர்யா எந்தவித அரசியல் இது இல்லாம, ஆதாயமும் இல்லாம, அரசியல் லாபத்தை எதிர்க்காம, கல்வி ஒன்னாலதான் வந்து எல்லாத்தையுமே வந்து அடைய முடியும். சுயமரியாதை, சமூக அந்தஸ்து, பொருளாதாரம், சமூக ஏற்ற இறக்கங்களை களைஞ்சு சமூக சமநிலை எல்லாத்தையும் எதால அடைய முடியும்னா கல்வியால தான் அடைய முடியும். ஒரு சாதாரண கல்வி இல்லாதவனை வந்து வாடா போடணும்னு கூட கூப்பிடுற சமுதாய அமைப்பு, நம்ம சமூக அமைப்பு வந்து பேரை சொல்லி பையன் 12 13 வயசு பையன் 15 வயசு பையனை அவன் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. இப்ப யாரை எப்படிதான் கூப்பிடுவாங்க? அவன் தாத்தா பேரை சொல்லி இன்னாரு பேரனாடா நீ, இன்னாரு பேரனாங்க வாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் ஒரு சமூக காலம் வந்து அப்பா பேரை சொல்லி பையனை கூப்பிட்ட காலம், தாத்தா பேரை சொல்லி பேரனை கூப்பிட்ட காலம், இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் மீறி இருந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா அதை நீதி கட்சி போட்ட விதை, நீதி கட்சி போட்டுட்டு போன விதை, கல்வியில வந்து மறுமலர்ச்சி ஏற்படுத்தணும்னு நீதி கட்சி போட்ட விதை, அதை வந்து திரும்பி காங்கிரஸ் ஆட்சியில ராஜகோபாலாச்சாரிய வந்து அதை ஒழிக்க பார்த்தாரு. இருந்தாலும் வந்து அந்த மக்கள் எழுச்சியால தந்தை பெரியாரின் போராட்டத்தால அது முறியடிக்கப்பட்டு திருப்பி வந்து காமராஜர் வந்து அதை தொடர்ந்தார். ராஜாஜி கூடிய பள்ளிக்கூடங்களை காமராஜர் திறந்தார். அதோட வந்து திறந்தார். அதுக்கு பிற்பாடு வந்து ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் காமராஜர் வந்து பள்ளிக்கூடத்தை திறந்தாரு, மதிய உணவு திட்டத்தை செய்தார தவிர அப்ப வந்து பசி, பஞ்சம், பட்டினி அப்பெல்லாம் எனக்கு வந்து அது வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 7-8 வயசுல நான் வந்து பார்த்துருக்கேன். பசி, பஞ்ச, பட்டினி, புழு, அரிசி கிடைக்காது, நொய் கிடைக்காது. அரிசி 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 கிடைக்காது பரவாயில்ல, அரிசி நொய் கூட கிடைக்காது, கோதுமை கிடைக்காது, கோதுமை கிடைக்காது பரவாயில்ல, கோதுமை நெய் கூட கிடைக்காது. மக்கள் வந்து அலமோதுனாங்க போயிட்டு கடையெல்லாம் கிடைக்காது. அதே வந்து மீறி கிடைச்சதுன்னா ஒரே நாத்தமா நாரும். இப்ப அரிசி வந்து நியாய விலை கடையில அங்காடியில கொடுக்குற அரிசி கொஞ்சம் வந்து கலர் கம்மியா போச்சுன்னா அதுக்கு 52 வியாக்கியானம் சொல்றாங்க. அப்ப என்ன தெரியுங்களா, நாரும் அந்த அரிசி நாரும், கோதுமை நாரும். அவன்சு கணக்குல அளந்து போட்டாங்க, சிண்டு வச்சிருப்பாங்க, படி அரைப்படி காப்படி, அந்த காப்படி சிண்டால அளந்து தான் போட்டாங்க. இது மாதிரிலாம் வந்து ஒரு வரலாறு வந்து இருக்கு. இது மாதிரி நான் வரலாறு பேசி இந்த பதிவு நீண்டு போறதுனாலதான் நீங்க கூட சரியா வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் 1967 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு பொறுப்பு வந்த பிற்பாடு தான் அந்த பஞ்சம் தீர்ந்துச்சு. நான் காமராஜர் வந்து தவறா சொல்லல, அப்ப வந்து கல்வியை மட்டும்தான் கொடுத்தாரு. அப்ப காமராஜருக்கும் அந்த மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்கல. இந்த அங்க அடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி. காங்கிரஸ் ஆட்சியில ஒரு இந்திய பெரும் தலைவர் வந்து காமராஜர். காமராஜரே போய் இந்த மதிய உணவு திட்டத்துக்கு நிதி கேட்கும் போது அங்க இருக்கிறவங்க நிதி கொடுக்க மாட்டாங்க. ஏன் நிதி கொடுக்க மாட்டாங்க? அங்க இருந்தவங்க எல்லாம் வந்து இந்த 3 விழுக்காடு, 3 விழுக்காடு தான் இருந்தாங்க, அதனால நிதி தர முடியாது சொன்னாங்க. இருந்தாலும் வந்து காமராஜர் வந்து சுயமா வந்து முயற்சி பண்ணி நிதியை வந்து கொண்டு வந்து செய்தார். இது மாதிரிலாம் வந்து வரலாறு வந்து நிறைய வந்து இருக்கு. இது மாதிரி வரலாறு பேசுறதுனாலதான் என் பதிவு கொஞ்சம் நீண்டு போடுது. அப்படிலாம் அவன் இருந்த காலத்துல இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்துலயுமே தன்னிறைவு அடைஞ்சிருக்கோம்னாலும் ஒரு அரசாங்கம் செய்து தன்னிறைவு அடைகிறது வேற, ஒரு தனி நபர் நடிகர், ஒரு சூர்யா என்ற நடிகர் ஒரு அறக்கட்டளை வச்சு அந்த அறக்கட்டளை மூலம் ஆரம்பத்துல வந்து 160 170 மாணவர்களை படிக்க வச்சு இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 700 மாணவர்களை உரிய முறையில தேர்வு செய்து அந்த அப்பா இல்லாதவங்க, அம்மா இல்லாதவங்க, படிக்க வசதி இல்லாதவங்க, நல்லா படிச்ச மாணவர்கள், இப்படி பல துறைப்பட்ட ஆய்வு கலாய்வு நடத்தி அவங்கள படிக்க வச்சு ஒரு சிறப்பான செயலை வந்து செய்துட்டு இருக்காரு. அதை பத்தி நம்ம அப்புறம் வந்து விரிவா பார்ப்போம். அதையே வந்து குற்றம் சொல்லி குறை சொல்லி நிறைய பேர் வந்து பேசுறானோ, வேற யாரும் செய்யலையா அப்படி இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து கல்வி ஒண்ணுதான் நமக்கு வந்து முழுமையான வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கையில சம நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டா சொல்லி வாய்ப்பு நீங்க இந்த காணொலி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. என்னுடைய காதலை வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.